லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்.
ஸ்டாலின் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். ஆளுநர் மாளிகை ராஜ்பவனுக்கு பதிலாக மக்கள் பவன் என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியிருக்கிறார். சட்டமன்றத்தை மதிக்காதவர்கள் மக்கள் மாளிகை என பெயர் மாற்றுவது கண் துடைப்பா? மக்களாட்சி தத்துவத்தின் கண்களில் மண்ணை தூவுவதற்காகவா என்ற கேள்வியை முதலமைச்சர் ஸ்டாலின் எழுப்பியிருக்கிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளையும் மக்களின் விருப்பத்தை நிறைவேற்ற இறையாண்மையுள்ள சட்டமன்றத்தை மதிப்பதுதான் இப்போதைய தேவை என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். அண்மையில் ராஜ்பவனுக்கு பதிலாக மக்கள் பவன் என மாற்றி அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi மத்திய அரசுக்கு வைத்திருந்த நிலையில் அதற்கு மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இதனை குறிப்பிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். சட்டமன்றத்தை மதிக்காதவர்கள் மக்கள் மாளிகை என பெயர் மாற்றுவது கண் துடைப்பா எனவும் மக்களாட்சி தத்துவத்தின் கண்களில் மண்ணை தூவுவதற்காகவா இந்த செயல்பாடுகள் என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளையும் மக்களின் விருப்பத்தை நிறைவேற்ற இறையாண்மையுள்ள சட்டமன்றத்தையும் மதிப்பதுதான் இப்போதைய தேவை என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியிருக்கிறார்.